ஜெரோம் புரூனர் அமெரிக்க நாட்டை சார்ந்த உளவியல் ஆய்வாளர், அமெரிக்கன் சைக்காலஜிஸ்ட். அப்போ புரூனர் வந்து எந்த நாட்டை சார்ந்தவர் அப்படின்னு கேட்டாங்கன்னா அமெரிக்கன் சைக்காலஜிஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் புரூனர் வந்து எதை பற்றி ஆய்வு மேற்கொண்டார் அப்படின்னா குழந்தைகளின் அறிவு புல வளர்ச்சியை பற்றி ஆய்வை மேற்கொண்டவர். அந்த அறிவு புல வளர்ச்சி கோட்பாட்டில் லேர்னிங் மோட்ஸ் கற்றல் முறைகளை பற்றி குறிப்பிட்டிருந்தார். அப்போ குழந்தைகளிடையே மூன்று நிலைகளில் அறிவு புல வளர்ச்சி உருவாகிறது என்று புரூனர் 1966 1966ஆம் ஆண்டு லேர்னிங் மோட்ஸ் கற்றல் மாதிரியை உருவாக்கினார். இவருடைய கற்றல் மாதிரியில் மூன்று நிலைகளாக குறிப்பிட்டார். ஒன்று இன்ஆக்டிவ், அதை செய்தறிதல் நிலை, செய்தறிதல் நிலை என்று குறிப்பிடுவோம். செய்தறிதல் நிலையை தான் ஆங்கிலத்தில் நம்ம இன்ஆக்டிவ் ஸ்டேஜ், செய்தறிதல் அப்படின்னு சொல்லலாம், அல்லது செயல்படு நிலை அப்படின்னும் தமிழ்படுத்தலாம். செய்தறிதல் அல்லது செயல்படுதல். இந்த நிலையில் என்ன வயது நிலை அப்படின்னு நம்ம பார்க்கும்போது 0லிருந்து பிறப்பிலிருந்து 3 வயது வரை இருக்கக்கூடியதை நம்ம இன்ஆக்டிவ். தென் ஐகானிக் அப்படின்னா உருவக நிலை அல்லது படிம அறிதல் நிலை. இந்த நிலையில் வந்து 3லிருந்து 7 வயது, குழந்தைகளின் 3லிருந்து 7 வயது வரை அறிவுப்புல வளர்ச்சியின் நிலையாக ஐகானிக் ஸ்டேஜ். தென் 8 to 14 வரை சிம்பாலிக் ஸ்டேஜ். நம்ம கூட ஏற்கனவே அறிவுப்புல வளர்ச்சி கோட்பாடுனா பியாஜேவை பற்றி படிச்சிருப்போம். பியாஜே 4 நிலைகளாக குறிப்பிடுகிறார் அப்படின்னு படிச்சிருப்போம். ஆனால் ஜெரோம் புரூனர் 3 நிலைகளாக குறிப்பிடுகிறார். அதனால் இங்கே மேட்ச் 1 மேட்ச் 2 என்ற அடிப்படையில் வினா கேட்கலாம். மேட்ச் 1ல் இன்ஆக்டிவ் ஸ்டேஜ், ஐகானிக்கு, தென் சிம்பாலிக்னு கொடுத்துட்டு மேட்ச் 2ல் மிஸ்மேட்சிங்காக 3 to 7, 8 to 14, 0 to 3 அப்படின்னு கொடுத்தாங்கன்னா நம்ம இன்ஆக்டிவ் ஸ்டேஜ் என்பது வயது நிலை பிறப்பிலிருந்து 3 வயது வரை தொடரக்கூடியதை நம்ம இன்ஆக்டிவ் அப்படின்னும், தென் ஐகானிக் அப்படின்றது 3லிருந்து 7 வயது என்றும், சிம்பாலிக்னாக்கா 8லிருந்து 14 அப்படின்னு நம்ம குறிப்பிடலாம். அப்போது அடுத்தது இன்ஆக்டிவ் ஸ்டேஜ்னால் என்ன அப்படின்னு சர்ச் பண்ணி பார்த்தோம்னா learn through movement of action, learn through movement of action. பாருங்கள், inactive, active, enactive, action.
அப்படின்னா ஒரு குழந்தை பொருளை கையாளும் போது செயல்களால், குழந்தை வந்து என்ன பண்ணணும்னா செயல்களால் புற உலகை புரிந்து கொள்ளுதலை நம்ம செயல்படு நிலை. அப்போ நம்ம வெளிப்புறத்தில் குழந்தை பிறந்ததிலிருந்து 3 ஆண்டுகள் வரை பெரும்பாலும் இந்த உலகத்தை அல்லது இந்த புற உலகத்தை அல்லது அந்த குழந்தை தன் சுற்றுப்புற இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, எல்லா விதமான செயல்பாடுகளும் குழந்தை செயல்களின் மூலமாக கற்றுக்கொள்கின்றன. அதுதான் பாருங்களேன் எடுத்துக்காட்டாக ப்ளே வித் எ புக். குழந்தை அழகாக புத்தகம் இருக்குன்னா கூட அந்த 0 to 3 இயர்ஸில் ஆல்வேஸ் ப்ளே. அப்போ நம்ம ஏதாவது ஒரு லேர்னிங் கொடுக்கணும்னா கூட அந்த லேர்னிங் வித்து ப்ளே. குழந்தைக்கு வந்து ஆல்ஃபாபெட்ஸை தெரிய வைக்கணும், குழந்தைக்கு ரீடிங், ரைட்டிங், அரித்மேட்டிக்கை க்ரியேட் பண்ணணும் அப்படின்னா கட்டாயம் அது விளையாட்டின் வழியில் தான் செய்ய முடியும் என்பது தான் ஜெரோம் புரூனரினுடைய செயல்பாடு. அப்போ இன்ஆக்டிவ் அப்படின்றது செயல்படு நிலை அல்லது செய்தறிதல் நிலை. ஒரு குழந்தை பொருளை கையாளுதல் என்பது செயல்களால் கையாளுதல். அதனால தான் learning through movement of action example பிக்சரோடு இங்கே நம்ம கொடுத்துருக்கோம். Then iconic stage. Iconic stage என்பது இரண்டாவது நிலையாக பார்க்குறோம். அப்போ ஐகானிக்னா உருவக நிலை. உருவக நிலை, உருவக நிலை என்றாலும் அல்லது படிம அறிதல் நிலை என்றாலும் ஒன்றுதான். இது நம்ம வயது என்னன்னு பார்த்துட்டோம். அந்த வயது வந்து 3லிருந்து 7 வயது. Learning through the imagine icon அப்படின்னு சொல்லுவோம். Learning through imagine icon. Example பாருங்களேன், லுக் அட் பிக்சர். இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கற்பனை சாயல்களில் இருக்கும். 3லிருந்து 7 வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகள் மொழி வளர்ச்சி ஏற்படுகிறது. லேர்னிங் இல்லை லாங்குவேஜ் டெவலப்மெண்ட், லாங்குவேஜ் டெவலப்மெண்ட், மொழி வளர்ச்சி. அப்போ மொழி வளர்ச்சி ஏற்படக்கூடிய நிலை எது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஐகானிக் ஸ்டேஜ். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குழந்தைக்கு மொழி வளர்ச்சி அடைந்தால்தான் அதுக்கு அடுத்ததாக குழந்தையினுடைய அதீத அறிவுத்திறன்கள் வந்து மேம்பட வாய்ப்பு. தென் சிம்பாலிக் ஸ்டேஜ், மூன்றாவது நிலையாக சிம்பாலிக் ஸ்டேஜ், தமிழில் குறியீட்டு நிலை.
குறியீட்டு நிலை அல்லது குறியீட்டறிதல் நிலை. இது 8லிருந்து 14 அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். எக்ஸாம்பிள் பாருங்களேன். E is equal to MC square. இது ஃபார்முலா இல்லை? இந்த ஃபார்முலா அப்போ இனிமேல் சிம்பிளை ஃபாலோ பண்ணி குழந்தைங்க லேர்ன் பண்ண முடியும். சிம்பிளை ஃபாலோ பண்ணி குழந்தைகள் லேர்ன் பண்ண முடியும். அதுதான் இந்த ஸ்டேஜாக நம்ம சொல்கிறோம். இது learning through abstract symbols. Abstract சிம்பிள்னால் கருத்து. அப்போ நம்ம பியாஜே பற்றி படிக்கும்போது கூட 11 வயதுக்கு மேலே ஃபார்மல் ஆப்ரேஷ்னல் ஸ்டேஜ் அப்படின்னு படிச்சிருந்தோம். அப்படின்னா கருத்தியல் நிலை. அப்போது கருத்து உருவாக்கம் என்பது இந்த சிம்பாலிக் அல்லது குறியீட்டு நிலை 8லிருந்து 14. அதனால தான் இங்கே கீழே பிக்சர் நம்ம கொடுத்துருக்கோம். பிக்சரில் ரீட் ஃபார் ரிசர்ச், ஆய்வை சார்ந்து நடக்கக்கூடியது. எடுத்துக்காட்டாக A plus B whole square is equal to A square plus 2ab plus B square. A plus B whole square is equal to A square plus 2ab plus B square அப்படின்னு ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயரினுடைய விரிவாக்கம் அப்படின்றத குழந்தை அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக அந்த எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுவாங்க. இதுதான் நம்ம குறியீட்டு நிலை என்று அழைக்கிறோம். அதனால் இங்கே புரூனர் எந்த நாட்டை சார்ந்தவர்? அமெரிக்கா. அடுத்து புரூனருடைய கோட்பாடு அறிவுப்புல வளர்ச்சி கோட்பாடு அல்லது கான்செப்ட் ஃபார்மேஷன், பொதுமை கருத்து உருவாக்கம். பொதுமை கருத்து உருவாக்கம். அப்போ பொதுமை கருத்து உருவாக்கம் அல்லது கான்செப்ட் ஃபார்மேஷன் டெட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, பிஜிடிஆர்பியாக இருந்தாலும் சைக்காலஜியில் மினிமம் ஒரு கொஷின்ஸ் கேட்குறாங்க. ஜெரும் புரூனர், புரூனர் கிட்டேருந்து ஒரு கொஷின் கேட்குறாங்க. அப்போ புரூனருடைய கோட்பாடு அறிவுப்புல கோட்பாடு அல்லது பொதுமை கருத்து உருவாக்க கோட்பாடு. ரெண்டாவது, புரூனர் என்பவர் அமெரிக்க நாட்டை சார்ந்த உளவியல் ஆய்வாளர். அடுத்து புரூனர் கற்றல் நிலைகளாக 3 குறிப்பிடுகிறார். அடுத்து அந்த 3 நிலை இன்ஆக்டிவ், ஐகானிக், சிம்பாலிக். இன்ஆக்டிவ் என்பது வயது 0லிருந்து 3 வயது. ஐகானிக் என்பது 3லிருந்து 7 வயது. 8லிருந்து 14 வயதை குறியீட்டறிதல். அப்போ இன்ஆக்டிவ் ஸ்டேஜில் குழந்தை பெரும்பாலும் செயல்களின் மூலமாக கற்றுக்கொள்ளும். ஐகானிக் ஸ்டேஜில் படங்களை பார்த்து அறிவு திறன் மேம்படக்கூடியதாக, எங்கெல்லாம் இமேஜ் இருக்கோ அந்த இமேஜை பார்த்து ஐக்கானை கன்வர்ஷன் பண்ணும். தென் சிம்பாலிக் அப்படின்றது ரீட் ஃபார் ரிசர்ச். இப்போ கருத்தியல் நிலையாக அதை குறியீடுகளை பயன்படுத்தி குழந்தைகள் கற்றுக்கொள்கின்றன என்று பார்க்குறோம். இது மட்டும் இல்லாமல் இவர் ஸ்கேஃபோல்டிங் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஸ்கேஃபோல்டிங், சாரம் கட்டுதல் அப்படின்ற ஒரு சொல்லையும் காயின் பண்ணது யாருன்னா புரூனர் என்று நம்ம பார்த்துருப்போம். இதன் அடிப்படையில் டிஆர்பியில் பெரும்பாலும் இதுக்கு முன்னாடி கேள்வி கேட்டிருக்கு. வரக்கூடிய டிஆர்பியில் கூட புரூனர் கிட்டேருந்து ஒரு கேள்வி கேட்கலாம்.